Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவியா. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளவரசி பாட்டியும் கோபிநாத்தும் தான். இவங்க ரெண்டு பேரும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2017 தினமலர்ல ஒரு வந்து நியூஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஆட் தான் வந்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கு. ஸோ 2017 அவங்க கொடுத்த ஆடு அண்ட் இப்போ கரண்ட்டாக அவங்க எப்படி இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ அவங்க உள்ளதான் இருக்காங்க, நம்ம அவங்கள போய் பார்க்கலாம் வாங்க. பாட்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நல்லா
சரி, வேலையா இருந்தீங்களோ?
இருக்கேன். இருக்கட்டும்மா.
சரி, உட்காந்து பேசலாமா?
உட்காந்து பேசலாம்.
எந்த ஊரு, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
சென்னை தாம்மா. எங்கள் வீட்டுக்காரன் நானும் love மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஓ,
2 பசங்க. கொஞ்சம் எங்கள் வீட்டு கஷ்டம் நிறையா தான் இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு தான் இருந்தோம். அவருக்கு வந்து ஏதோ பார்க்குற வேலை, ஏதோ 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 கிடைக்கிற வேலை தான் கிடச்சி நாங்கள் ஏதோ சாப்பிட்டுன்னு இருந்தோம். தெரியாத ஒரு நாள் எங்கள் பெரிய பையன் கோவளம் பீச்சுக்கு போயிருக்கான். எங்கே போனான்னு தெரியாது, சொல்லலை.
உங்ககிட்ட சொல்லல இங்கதான் போறேன்ட்டு.
எல்லாம் தேடிட்டோம், இன்னும் வரலையே. இன்னும் சரி குழந்தை போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு கூட ஆயிடுச்சு. 8 மணி தாண்டிடுச்சு. அதுக்கப்புறம் அவன் கூட போன பசங்களை தான் வந்து ஒரு பையன் சொன்னான், இதை போல் போனோம், கார்த்தி அண்ணனை காணோம் அப்படின்னு. சரி நீ இவங்க உடனே ஒரு 2 பேரை இட்டுக்குன்னு ஒரு பொழுது விடிய கூட இல்லை ஓடி போனாங்க. கோவளம் பீச்சிலேருந்து நீலாங்கரைக்கு நடந்து போனாங்க. போனாக்கா தண்ணியில் அடிச்சுக்கின்னு அந்த ஓரத்தில் வர பிடிச்சாங்க. பையன் வந்தான், பார்க்கவே முடியலையம்மா. இது போல் தண்ணியில் போயிட்டான் பையன். அவன் கூட போயிடலான்னு கூட பார்த்தேன் நான். அவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டு ஈ கடிக்காத எறும்பு கடிக்காத வளர்த்து அம்மா பெரிய பிள்ளைய நம்ம தண்ணியில் போயிட்டானே, கடவுள் நம்மளுக்கு துணை இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதேன். சின்ன பையன், ஒரு வருஷம் கூட ஆகலம்மா, அதுக்குள்ள love மேரேஜ் பண்ணின்னு இருக்கிறான் போல அவன்.
உங்களுக்கு அதுவும் தெரியாது.
ஏன்னா பெரிய பையனை நினச்சி அம்மா அழுதுன்னு இருக்காங்களே, மனசு கஷ்டமாக இருக்குமே, நம்ம ஒரு கல்யாணம் பண்ணாக்கா ஒரு குழந்தை வரும், அதை நினச்சி அவங்க சந்தோஷப்பட்டுக்குன்னு இருப்பாங்க, உடம்பு சரியாயிடும், கல்யாணம் பண்ணி இட்டுன்னு வந்திருக்கோம். சரி நம்ம எதுவுமே தலையிடக்கூடாதுன்ட்டு ஏதோ புள்ள செய்கிறான் நல்லதுக்கு தான்ட்டு நம்ம விட்டுட்டோம். இவங்களுக்குள்ளே வந்து ஒரு குழந்தை, ஆம்பளை பையன். ஒரு மாதம் கூட ஆகலம்மா, 1.5 மாதம் குழந்தையிலேயே இவனுக்கு வந்து ரொம்ப அழுதுகின்னே இருப்பான். இவனுக்கு என்ன எது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. என்னை கொண்டா வீட்டில் எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க குழந்தைய, என்கிட்ட கொடுத்தாங்க.
உங்ககிட்ட வந்து அவங்க அம்மா கொடுத்தாங்க.
அவங்க அம்மா, அவங்க அப்பாவும் அம்மா என் பிள்ளையும் அவனை கொண்டு வந்து கொடுத்தாங்க. என்னென்னு அழுகுறான்னு. அவன் வந்து அழுவை நிறுத்தலை, அழுதுகினே இருந்தான். வயிறு வலி போல் அழுதுகினே இருந்தான். நம்மளுக்கு தெரியாது இல்லையா. இவனை பார்த்தது ஜனனி மேடம்.
ஓகே.
அவங்கள ரொம்ப நான் தெய்வமாக கும்பிடுவேன். ஜனனி மேடம் தான் ஒரு கேர் எடுத்து பார்த்துக்கினாங்க இவனை ரொம்ப இதுவாக. இவனுக்கு வந்து பிளட்டு ஏற்றணும், பிளட்டு ஏற்றினா சரியாக போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு பிளட்டு ஏற்றணும். பிளட்டு ஏற்றணுன்னா அழுவே இல்லைம்மா, குழந்தை அழுவே இல்லை, நல்லா சிரிக்கிறான், சுறுசுறுப்பாக நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறான் பையன். ஆனால் டாக்டர் அம்மா கிட்ட இதே போல் அவனுக்கு கரெக்டாக அதே டேட்டில் வந்து நீங்கள் பிளட் ஏற்றிக்கிங்கோ,
ஓகே. மாசத்துக்கு ஒரு வாட்டி.
மாதத்துக்கு ஃபஸ்ட்டு 500 ரூபா, அப்புறம் 1000 ரூபா, அப்படியே 1500 ரூபா, அப்படியே 2000 ரூபா. தாலி கூட அடமானம் வச்சு பிளட் ஏற்றுவேன். ஏன்னா வந்து அது முக்கியம் இல்லையா. அதுக்கப்புறம் பிளட்டு ஏற்றிக்கின்னு ஏற்றிக்கின்னு இருக்கும் போது தான் சொல்கிறாங்க இவனுக்கு தலசீமியா. அவன் அப்பனுக்கும் தெரியும் குழந்தைக்கு இதை போல் வியாதின்னு, அம்மாவுக்கும் தெரியும் இதை போல் வியாதின்னு, நம்ம அப்பாவும் கஷ்டப்படுறாரு தெரியும், அம்மாவுக்கும் உடம்பு சரியாதவ ரொம்ப கஷ்டப்படுறான்னு அதுவும் தெரியும். இப்போ எல்லாமே தெரிஞ்சு புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே என்ன சண்டை என்ன வார்த்தை பேசுகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அவங்க என்னத்துக்கு அவங்க சண்டை போட்டு அடிச்சுக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதில் போய் என்னால் கலந்துக்கணும்னு என்ன வெளியே போகணும்னு துரத்திடுறாங்க. இந்த பிள்ளைய எட்டுக்கு நின்று வெளியே போமான்னு சொல்லிடுறாங்க. சரி இந்த பையன்தான் நம்மளுக்குன்னு நான் வெளியே வந்துடுவேன். ஒரு நாள் என்ன பண்ணிங்கன்னா ரெண்டு பேருக்கும் சண்டை போல அடிச்சுக்கினாங்க. குழந்தை என்கிட்ட தான் இருக்கு. போனால் வண்டியில் இருக்க பெட்ரோலை எடுத்தான். சும்மா விளையாட்டு காட்டுறான்னு பார்த்தாங்களோ என்னவோ தெரியல, நிற்க ஊற்றி கண்ணு முன்னாடியே இது பண்ணிக்கணும் எரிஞ்சிட்டான். எரிறான்னு தண்ணி ஊற்றி வீட்டுக்குள்ளே இட்டுன்னு வந்து படுக்க வச்சோம். ஏன்டா இப்படி செஞ்சீங்கன்னா, பிள்ளைக்கு இது பிள்ளை இருக்கு, நாங்கள் கஷ்டப்படுறோம், நீ இது போல் பண்ணிக்கிற, அண்ணனும் என்னை விட்டு போயிட்டான், எப்படா நான் இருக்க முடியும் இங்கே அப்படின்னு கேட்டது. சரி அதை செஞ்சுட்டோம்மா, காப்பாத்துங்கம்மா அப்படின்னு சொல்கிறேன். நம்ம கையில் என்னடா இருக்கு, நீ இதை போல் செஞ்சுக்கிட்ட, எல்லாரும் இது போல் பண்ணிட்ட, நான் எங்கடா போவேன்? டாக்டர் அம்மா காலெல்லாம் விழுந்த அங்கே, என்னால் முடியாதும்மா, பையன் மேலே ஊற்றிக்கிறதுனால மூச்சுக்குள்ள எரிஞ்சு போச்சும்மா. மூச்சுக்குள்ளே எரிஞ்சு போனதுனால பையனுக்கு மூச்சு விட முடியல.
உடம்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மாறினே வந்துடும். பையன் இருக்க மாட்டாமா, பையன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போவே அழுது அவனை தொட்டு பார்த்து அவனால் என்னால் இருக்க முடியல, பார்க்க முடியல. அவனுடைய அண்ணன் பேரை பச்சை குத்தி நெஞ்சில் வச்சிருக்கிறது அப்போதான் பார்த்தேன். கார்த்தின்னு குத்தி வச்சிருந்தான். நீயும் அவன் கூடயே போகிறதுக்கு போறியடான்னு சொல்லி அழுது கண்ணே திறந்து பார்க்க மாட்டேன்னா கண்ணை திறக்க முடியல அவனால், கண்ணையே திறக்க முடியல. எல்லாம் அழுதுட்டு எல்லாம் பண்ணிட்டு காலையில் எல்லாம் முடிச்சுட்டுன்னு வராங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா. அவன் தாலி கூட அறுக்கலம்மா அவ அந்த செகண்டே. ஏன்னா புருஷனும் போயிட்டான், அவளுக்கு தெரிஞ்சிச்சு. இந்த குழந்தையும் அவளுக்கு இருக்காது, தெரியும் அவளுக்கு முத்திரை குத்திட்டாங்கன்னு. நம்ம போனாக்கா ஓடி போயிடலான்ட்டு ஓடி போயிட்டாம்மா.
அப்பவே கிளம்பிட்டாங்க அன்னைக்கு.
அப்போ குழந்தை யானையில் தூங்குறாம்மா, குழந்தை யானையில் தூங்கின்னு இருக்கான்.
ம். ம்.
அது
அது எப்படி மனசு வந்துச்சு அந்த குழந்தைய விட்டுட்டு அவங்க போகணும்?
புள்ள போயிட்டு இப்படி போகிறோம், அவன் இப்படி ஓடி போயிட்டாலம்மா. அப்படிப்பட்டவ எப்படிம்மா தேட முடியும்?
நீங்க அதுக்கப்புறம் அவங்கள தேடி பார்க்க
குழந்தையும் வேணாம் புருஷனும் போயிட்டான்னு சொல்லிமே இந்த குழந்தைங்க தாய் பாசம் இருக்குது பார்த்தீங்களா, அது பெருசு. நாய் கூட ஓடி போய் இப்படி கட்டி பிடிக்கும் குழந்தைங்கள. அப்படிப்பட்ட குழந்தைய விட்டுட்டு ஓடுறால, அவளை எப்படி நான் பிடிக்க முடியும்? நான் எப்படி அவளை நான் வச்சுக்க முடியும்? எப்படி அவள் என்கிட்ட இருக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்க. ஓடுறவளை போய் அந்த மறுநாள் அந்த குழந்தை தாய் பாசம் இருக்க தான் நம்ம செய்யும். இறங்கி வந்து பார்க்குது, இந்த பக்கம் அப்பா வராரா பார்க்குது, இந்த பக்கம் அம்மா வராங்களான்னு பார்க்குது. அந்த குழந்தைய வச்சுட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேம்மா. இந்த வியாதி வேற கொடுத்துருக்காரு கடவுள். குழந்தைக்கு அப்பா அம்மாவை மறக்க வைக்கவே முடியாது, அது பெரிய விஷயம். அதை மறக்க வைக்கணும்னா எல்லாத்தையும் மறக்க வச்சிடலாம், அந்த தாய் பாசத்தை மட்டும் மறக்கவே வைக்க முடியாது. அது வெளியே நின்று சாப்பாடு ஊட்டும் போதும் அடுத்த அம்மாவை தானே பார்க்குது, அடுத்த அப்பாவை தானே பார்க்குது. அது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டமா வாழ்க்கை சொல்ல. அந்த பாசத்தை மட்டும் என்னால் சொல்லவே முடியலம்மா. அந்த குழந்தைய வளர்க்கறதுக்குள்ள கடவுளை கொடுத்த வேதனை ரொம்ப பெருசு அம்மா. ஓடியாந்து ஓடியாந்து அழுவ சாமி கிட்ட அந்த சாப்பாடை ஊட்டிக்கிட்டு நீ எவ்வளோ விளையாட்டு காட்டுங்கள. அப்பவும் அது வெளியே வந்து வேடிக்கை பார்க்கும், அம்மாங்களை தான் பார்க்கும் அந்த குழந்தை. ரொம்ப கஷ்டமா எனக்கு.
எப்படியோ அது வளர வளர ஆயா பாசத்தை புரிஞ்சுக்கிச்சு, நம்மளுக்கு கிடையாது தெரிஞ்சுக்கிச்சு. அப்பதான் புரிய வச்சேன், அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, ரெண்டு பேருமே இவங்க தான் அப்படின்னு சாமியை காட்டணும். அதுலேருந்து இப்போவும் குளிச்சு அந்த துண்டை கட்டி அந்த சாமியாண்ட போய் அம்மா அப்பாவை வேண்டிக்குவான்.
அவன் வந்து குழந்தையா இருக்கும் போது நீங்க எப்படி அவனையும் பார்த்துக்கிட்டு வேலைக்கும் போய் இது?
அம்மா கடவுள் சுறுசுறுப்பாக உடம்பு கொடுத்துருக்காரு, ஒரு தைரியம் கொடுத்துருக்கிறாரு இல்லையாம்மா, காப்பாற்றணும் அந்த குழந்தைக்கு யாரும் இருக்காம்மா, நம்மளை தவிர யாரும் இல்லையே அப்படின்ட்டு போயிட்டு வந்து கிடுகிடுன்னு எல்லா வேலையும் நான் செஞ்சுக்குவேன். டாக்டர் அம்மாவை கேட்டேன், அம்மா இவனுக்கு வந்து சரி பண்ணுறது எப்படிம்மான்னு. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இன்னொருடைய செல்ஸ் எடுத்து இவனுக்கு ஏற்றலாம், அதாவது இவன் கூட பிறந்தவங்க சொந்தக்காரங்க. அம்மா எனக்கு சொந்தக்காரங்க யாருமே இல்லையம்மா, கூட பிறந்தவங்களுக்கும் இவனுக்கு யாருமே இல்லையம்மா, ரெண்டு பேரும் அனாதை அம்மா அப்படின்னு சொன்ன. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, சரி நெட்டில் போட்டு பார்க்கலாம் இவனுக்கு கிடைக்கிறத, யாருன்னா இவனுக்கு மேலே பகவான் இருக்கா இல்லையா, உங்களுக்கு உதவி செய்வார். இதுக்கு ரேஷனுக்கு தான் போயிட்டு வரேன், அதாவது ரேஷன் அட்டை மாற்றுறதுக்கு தான் போயிட்டு வரேன், கிடைக்கலையே இல்லையா, புது ரேஷன் அட்டை போய் வாங்கிக்கின்னு போயிட்டு வரேன். அப்போ வந்து ஃபோன் வந்துச்சு, அம்மா ஒரு செல்ஸு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, ஜெர்மனிலேருந்து ஒருத்தர் கொடுக்குறேன்னுங்க. அம்மா எனக்கு சொல்ல முடியலம்மா, அந்த சந்தோஷம் வந்து அப்படியே ரோட்டில் வந்து அப்படியே கத்தனை சந்தோஷத்தில், கடவுளே எனக்கு துணை இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு.
இவனுக்கு அப்ப எந்த வயசு?
பேரனை ரெண்டாவது படிக்கிறான், ரெண்டாவது படிக்கிறான் அப்போ.
ஓகே.
அதுவும் கையெழுத்து போட்டேன், இது வந்து சக்ஸஸ் ஆகலாம் சக்ஸஸ் ஆகாதையும் போகலான்னு சொன்னாங்க டாக்டர் அம்மா கையெழுத்து போடும் போதும். அது செல்ஸ் வந்து உங்களுக்கு பிளட்டு வந்து ஊறிடுமா, ஒரு ஒரு உடம்புல ஊறாதான், மறுபடியும் இறங்கிடுமா, அதனால நீங்கள் கையெழுத்து போடுறீங்களா அப்படின்னு கேட்டேன். கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குமான்னு கையெழுத்து போட்டுட்டேன். கையெழுத்து போட்டுட்டு எல்லாம் செஞ்சு குழந்தைய சேர்த்து அந்த செல்ஸு ஜெர்மனிலேருந்து வர வச்சு இவனுக்கு ஏற்றி 1.5 மாதம் இருந்தேன்.
எனக்கு டீச்சர்ஸ் வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கேர் எடுத்து பார்த்துருக்காங்கக்கா.
மிஸ்ஸுங்க இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லா மிஸ்ஸும் அம்மா நான் என்ன சொல்கிறதுன்னே தெரியல, அவங்களுக்கு காலில் உழுந்து நன்றி சொல்லணும்மா. அதை போல் கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. அவங்க எல்லாரும் அக்கறையாக, ரொம்ப அக்கறைன்னா அக்கறை, பேர மேலே பயங்கரமான அக்கறை
அவங்க நினைச்சிருந்தா நார்மலா கடந்து போயிருக்கலாம்.
பார்த்துக்கிறாங்க.
பட் ஆனா ஒரு உதவி செய்யணும்னு நினைக்கிறது பெரிய
பெரிய விஷயம். அதனால பயங்கரமான நான் அவங்கள நான் சாமி போல கும்பிட்டுக்கிறேம்மா. சொத்து கொடுத்துருக்காரு கடவுள் உனக்கு, அந்த படிப்பை நீ படித்து பெரிய ஆளாகி கலெக்டருக்கு படிக்கணும், நீ பெரிய ஆளாகி நீ உதவி செய்யற பத்தியா அந்த கை கை கொடுத்துக்கினே இருக்கணும், அந்த உதவி செஞ்சுக்கினே இருக்கணும். அந்த உதவியால் தான் நீ பெரிய ஆளாகணும். கடவுள் உன்னை அங்கே ஆசீர்வதிப்பார். இன்னும் நீ 10 பேருக்கு செய்கிறது 100 பேருக்கு செய்யலாம், 100 பேருக்கு செய்யறது 1000 பேருக்கு செய்யலாம். இதுதான்டா உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுறது, வேற எதுவும் கிடையாது. இந்த ஆயாவோட ஆசையை நீ நிறைவேற்றணும். அப்படி ஆயா இல்லைன்னா கூட நீ அந்த ஆசையை நிறைவேற்றணும் கடவுளுக்கிட்ட, அதுதான் நீ வேண்டிக்கணும்.
இப்போ நீங்க கரண்டா என்ன படிச்சுட்டு இருக்கீங்க?
10th ஸ்டாண்டர்ட்க்கா.
ஓ, எக்ஸாம்ஸ் வரப்போகுது உங்களுக்கு. என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
சமையல் வேலை பார்த்துன்னு
சமையல் வேலை. எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க இது?
நான் 5 மணிக்கு போயிட்டு ஒரு 6:30 7க்கெல்லாம் வந்துடுவேன். வந்து குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பணும். அங்கேயே எதனா வந்து டிஃபன் எதனா எடுத்துன்னு வந்து அவன் கையில் கொடுத்து அமுச்சு விடுவேன். அதை போல் அவனுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இல்லாத பார்த்துக்கணும். அவனை ரொம்ப வந்து அலர்ஜி வரக்கூடாது, அலர்ஜி வரும், அலர்ஜி வரக்கூடாது. அவனுக்கு என்ன கொடுக்கணும், அவனை எப்படி வச்சுக்கணும், அந்த ரூமை எப்படி பாதுகாப்பாக அவனுக்கு இது பண்ணணும், அவனுக்கு அந்த அடிப்படாத வச்சுருக்கணும். அதை போல் வந்து இப்போவும் அவனை வந்து கண்ணுக்குள்ளே பார்த்துன்னு இருக்கேன். எத்தனை நாளுமா இந்த வயசான பாட்டி பார்த்துன்னு இருக்க முடியும்? அவனுக்குன்னு ஒரு பாதுகாப்பான கடவுள் ஒரு ஆள் கொடுத்தாங்க, அவர் பார்த்துக்குவார் இல்லையா? இந்த எனக்கும் ஒன்றுமே முடியலையம்மா, தெம்பு இல்லை, பார்த்துக்க முடியல, கண்ணு வேற தெரியலையம்மா. எப்போ வேணாலும் போகலாம், இந்த உயிர் போயிட்டாலும் நல்லா நிம்மதியாக போவேன். இவன் பேரனை யார்கிட்டனா அப்படி பிடிச்சி இப்படி கையில் ஒப்படைக்கணும்னு நீண்ட நாள் ஆசை, கனவு எல்லாமே எனக்கு. யாருன்னா கடவுளை அமுச்சு விட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அம்மா.
எப்படி அது சமாளிக்கிறீங்க? இந்த டைம்லயும் உங்களுக்கும் உடம்பு முடியல, அவங்களுக்கும் உடம்பு முடியல. ஆனாலும் நீங்க சரி பேரனை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஓடி போறீங்க. இவனுக்கும் வந்துட்டு ஒரு ஒரு விஷயமும் நீங்க பார்த்து பார்த்து பண்ணி எப்படி உங்களால மேனேஜ் பண்ண முடியுதா இப்போ?
மேனேஜ் பண்ண முடியலம்மா. அம்மா இவன் பாதி நைட்டில் அவன் காணாத போயிடுவாம்மா. இவன் எங்கே போயிருக்கான்னு பாத்ரூமில் கூட தென்ன இருக்க மாட்டான். சாமியாண்ட நின்று போய் அழுவாம்மா.
ஏன்? எதனால?
வந்து நம்மளுக்கு வந்து இன்னைக்கு படுக்கிறதுக்கு வீடு கொடுத்துருக்காரு கடவுள், நாளைக்கு நம்ம எங்கே படுப்போன்னே தெரியல ஆயா, நம்ம எங்கே இருப்போன்னே தெரியல ஆயா, நம்ம எங்கே போவோம் தெரியல ஆயான்னு சொல்லி அழுவான். அதை நினைக்காதடா, கடவுள் நம்மளுக்கு எல்லாம் வழி காட்டுவார்.
இப்ப இதுக்கும் வாடகை தரலையா?
வாடகை வந்து 7500 ரூபாம்மா.
எவ்வளவு வாடகை? இது 7500 ரூபாய்.
ஆமாம்மா, அவர் குறைச்சிருக்கார். ஆனால் ஹவுஸ் ஓனர் ரொம்ப தங்கமானவருமா. ஒரு மாதம் கொடுப்பேன், ஒரு மாதம் அடுத்த மாதம் சேர்த்து கொடுப்பேன். கொஞ்சம் குறைவாகவும் எது எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கின்னு போயிடுவார். வீடு விற்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
நீங்க மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
ஒரு இடத்துல 3500 ரூபாய், ஒரு இடத்துல 4000 ரூபாய் செய்கிறோம்மா. ஒரு 3 வீட்டு ஒரு 3 பேருக்கு ஒருத்தருக்கு, ஒருத்தர் 4 பேருக்கு ஒருத்தருக்கு, அவ்வளோதான் என்னால் செய்ய முடியும்.
இதை வச்சு உங்களால எப்படி ஓட்ட முடியுது? ரொம்ப கஷ்டம் இப்பவே.
ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, எனக்கு சொல்லவே முடியலம்மா. போயிடலாமான்னு இருக்கேம்மா, எனக்கு செத்து போயிடலாமான்னு இருக்கு இப்போவா.
ஆனாக்கா பேரனை தொட்டு பார்ப்பேன். ஆயா போயிட்டாரா நீ என்னடா பண்ணுவேன்னு கேட்பேன். நானும் உன் கூட வந்து ஆயான்னு சொல்லுவேன். இல்லைடா, நான் உன்னை சாமிக்கிட்ட ரொம்ப வேண்டி உன்னை காப்பாற்றிருக்கேன். ஆயா ரொம்ப கஷ்டப்பட முடியல, அதை பார்க்க முடியலடா, உறவும் இல்லை, நம்மளை பார்க்கறதுக்கு ஆதரவும் இல்லை.
அழாத. சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
எங்களுக்கு யாருன்னா உதவி செஞ்சாங்கன்னா கடவுள் புண்ணியத்துல
தண்ணி குடிங்க, தண்ணி குடி.
எனக்கு உதவி செஞ்சாங்கன்னா நான் ரொம்பவும் எங்கள் பேரனும் நானும் அவங்கள கையெடுத்து கும்பிடுவோம்.
பாட்டி இது மாத்திரை ரேட்டு ரொம்ப வரும்க்கா. ஏன்னா அவங்களுக்கு நெஞ்சு வலி இருக்குது, ஆஸ்மா இருக்குது, வீசிங் இருக்குது. இப்போ கண்ணுக்கு மருந்தெல்லாம் விட்றாங்க, ஆப்ரேஷன் செஞ்சுருக்காங்க. ஆப்ரேஷன் செய்யும் போது அவங்க வந்து அந்த வலி எப்படி தாங்கினாங்கன்னு தெரியல. ஆப்ரேஷன் செஞ்சுட்டு வெளியே வராங்க. இந்த கண்ணில் ஆப்ரேஷன் செஞ்சுருக்காங்க, இந்த கண்ணுலேருந்து தண்ணி வருது. வலிச்சுதாயான்னு கேட்டேன். கோபி செத்து போயிடலாமான்னு இருக்குடா, வலி தாங்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. நம்மளால எந்த உதவியும் செய்ய முடியலையே, நம்ம எதுக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். பாட்டி எவ்வளவோ கஷ்டப்படுறாங்கன்னு நினச்சி பார்க்கும்போது என்னால் முடியலக்கா.
அழாத. ஆக்சுவலி நீ தான் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். கவலைப்படாத, நிறைய ஹெல்ப் கிடைக்கும். நீ அதை பற்றி வரி பண்ணாத. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஒன்ஸ் நம்ம college லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும் நம்மளுக்கு.